Welcome to Vidiyal Hand craft channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன என்ன கூட பார்க்க போறோம் அப்படின்னா, ஆத்தங்குடி கூடையில ஒன்னா நம்பர் கூட தான் பார்க்க போறேன். வித் லிட்டு ஒன்னா நம்பர் கூட மூடி போட்ட கூட. மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆறு கூடைகள் செட்டு போட்டிருந்தேன். அதுல ஃபர்ஸ்ட் நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிவனடியார் ஐயா பத்மநாதன் அவர்கள் வந்து சென்னையில இருந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து கோவில்ல சங்கு ஊதுவேன், சிவபுராணம் பாடுவேன், புக்கு வச்சிருப்பேன் அப்படின்லாம் சொன்னாங்க. சங்கு உள்ள வச்சு கொண்டுட்டு போறதுக்காக எனக்கு பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக ரெடி பண்ண கூட தான் இது. அவங்க விருப்பப்படி எத்தனை இன்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அவங்க வந்து இத்தனை இன்ச்சு, இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இதை குறைங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அது எத்தனை இன்ச்சுங்க இந்த கூட இருக்கு, எத்தனை இன்ச்சில் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த பாருங்க. அகலம் அஞ்சரை, நீளம் ஒன்பது, உயரம் எட்டு. இந்த ரேஷியோல தான் நான் அந்த ஒன்னா நம்பர் கூடைய போட்டிருக்கேன். இத ரெண்டு மாடலா போட்டிருக்கோம். கீழே பேஸ் வந்து ஸ்ட்ரைட் லைன், கீழே ஆரம்பிக்கிறது வந்து பேஸ் வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா ஸ்ட்ரைட் லைன்ல வருது. சைடுல வந்து படுக்கை வசத்துல நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி மேல டிசைனை மாத்தும் போது இது பார்டர் கட்டி போட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? பவன் கொஞ்சம் எந்திரிச்சுக்கோங்க, அக்கா வீடியோ எடுக்கட்டும், எந்திரிச்சுக்கோங்க. சமத்துல இது பார்டர் கட்டி போட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு டிசைனை நாங்க மாத்தணும். நாங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த டிசைன் கிடைச்சது. சிவனடியாருங்கிறதுனால அவங்க வந்து இறைவன் பக்தியோட இருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு இந்த இந்த சிவப்பு மஞ்சள்ல போட்டா நல்லா இருக்கும்னு ரசிச்சு நாங்க பின்னணும். அடுத்து நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த கூடையோட ஹைலைட் என்ன அப்படின்னா உள்ள இருக்கிறது ரவுண்டு, வெளியில ஸ்ட்ரைட் லைன்ல போட்டிருக்கேன், உள்ள படுக்கை வசத்துல வந்திருக்கு. பாத்தீங்கன்னா மூணு பக்கம் மூணு பக்கமும் படுக்கை லைன்ல வந்திருக்கு. உள்ள ஸ்ட்ரைட் லைனு, மேல படுக்கை வசத்துல வச்சுட்டு இந்த சைட்ல ஸ்ட்ரைட் லைன். டிஃப்ரெண்டா நாங்க அதை பண்ணிருக்கோம். பவன் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. அதே மாதிரி லிட்டு எப்படி ரெடி பண்ணிருக்கேன் அப்படின்னா பாருங்க, உள்ள ஸ்ட்ரைட் லைன்ல போட்டுட்டு ஒரு எல்லோ ஒரு ரெட்டு ஸ்ட்ரைட் லைன்ல இந்த மாதிரி தான் பேஸ் போட்டுட்டு உள்ள வந்து ரவுண்ட் வந்து படுக்கை வசத்துல வந்திருக்கு, ஒரு லைன் ஸ்ட்ரைட் லைன். இங்க பாருங்க, இங்கேயும் இங்கேயும் ஸ்ட்ரைட் லைன் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கமும் படுக்கை லைன் வந்திருக்கு. அதே போல வெளி லைன்ல படுக்கை வசத்துல வந்திருக்கு. இந்த இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஸ்ட்ரைட் லைன். பாருங்க, டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த மாதிரி தான் இருக்கணும்னு நான் பிளான் பண்ணேன், அதே மாதிரியே வந்திருக்கு. இதே மாடல்ல அடுத்த கூடைகள் இதை நான் எப்படி பின்னுங்கிற விஷயத்த கண்டிப்பா நான் உங்களுக்கு வீடியோல அப்லோட் பண்றேன். புதுசா நம்ம சேனலை பாக்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணாதான் என்னோட வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கூடையோட லிட் என்ன, இதுக்கு இந்த லிட்டு எப்படி ரெடி பண்றது அப்படின்னா இந்த அகலம் பன்னிரெண்டு வச்சிருக்கேன் அப்படின்னா எக்ஸ்ட்ராவா பதிமூணு வைக்கணும் மூடிக்கு.
இது பதினெட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா அடுத்து பத்தொன்பது, ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சீங்கன்னா பத்தொன்பது வரும். இந்த இப்படி இந்த ரேஷியோல வச்சு நீங்க கார்னர் திருப்பினீங்கன்னா இதுக்கு நீங்க லிட்டு ரெடி பண்ணிடலாம். இதுதான் செட்டு கூடை, ஒன்னாம் நம்பர் கூடையோட measurement. Thank you friends, thank you for வாட்சிங். பட்டுக்குட்டி.